வணக்கம், welcome to our channel. This is Krish thoughts Tamil channel. Okay, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு என் லைஃப்பில் மட்டும் இல்லை, எல்லார் லைஃப்லையும் இப்படி சில நிகழ்வுகள் நடந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொதுவாக நான் என் வீடியோஸில் பேர்ட் வேர்ட்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். பட் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணும்போது எனக்குள்ளேயே பயமாக இருக்குது. ஏன்னா என்ன ஏரியாவுமே ட்ரிகர் ஆகி அந்த பேர்ட் வேர்ட்லாம் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை ஒரு சில வார்த்தைகள் அங்கங்கே வெளிப்பட்டுச்சு அப்படின்னா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்னை மன்னித்தருள வேண்டும். ஓகே ஃபைன், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். நிகழ்வு ஒன்று, இது கண்டிப்பாக ஒரு சிலருக்கு நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்துட்டு திராட்சை ஒரு பழங்கள் வாங்க கடைக்கு போகிறேன் நைட்டு நேரத்தில். நைட்டு ஃப்ரூட் சாப்பிட்டு படுத்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்லுது. அதனால் பழம் வாங்கி சாப்பிட கடைக்கு போனேன். போனோடனே அங்கே இடத்துல திராட்சை பழம், இந்த கருப்பு திராட்சை இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் இருந்துச்சு. பச்சை திராட்சை அதுவும் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் பச்சை திராட்சையிலேயே பெரிய பெரிய பழமாக இருந்துச்சு. அது என்னென்னா அப்படின்னு கேட்டேன். அது வந்துட்டு சம்திங் ஏதோ ஒரு பேர் சொன்னார், பெரிய திராட்சை ஏதோ ஒரு பேர். அது முன்னாடி பார்த்தா அவ்வளோ அழகாக குண்டு குண்டாக இருந்துச்சு. நானும் பார்த்தேன். ஆனால் இதில் எனக்கு ஒரு 1/4 கிலோ போடுங்கண்ணா அப்படின்னு கேட்டேன். ரொம்ப ரொம்ப சில்லியான நிகழ்வு தான். ஆனால் இதில் எவ்வளோ ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவனிக்கணும். எல்லா நேரத்துலையும் நான் அந்த கடையை தான் போய் பழங்கள் வாங்குவேன். ஒரு 3 கடை இருக்குது, அதில் வந்துட்டு மெயினாக அந்த கடையில் தான் வாங்குவேன். அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/4 கிலோ டக்குன்னு நான் கேட்டுட்டு இங்கிட்டு நான் கொய்யாக்கா பார்த்து எடுக்கிறதுக்குள்ளே அந்த பழத்தை வந்து போட்டு கொடுத்துட்டாரு எனக்கு. இந்த 1/4 கிலோ இந்த தம்பி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கொடுத்துட்டாரு. நானும் டெய்லி வாங்குற கடை தானே அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுத்துட்டு 2 கொய்யாக்காய் வாங்கிட்டு எல்லா அமௌண்ட்டையும் கொடுத்துட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா டோட்டலாக ரொம்ப சங்கடமாகி போச்சு அன்றைக்கி. என்னென்னா, நான் அங்கே பார்த்த பழம் வேறு, இவங்க கொடுத்த பழம் வேறு. எப்படின்னா, நம்ம இந்த வியூவில் தானே பார்க்குறோம். இது முன்னாடி என்ன பண்ணிடுறாங்கன்னா, பெரிய பெரிய அந்த நல்ல பழமாக பார்க்குற அழகாக இருக்கக்கூடிய பழமாக வச்சிட்றாங்க. அதுக்கு தள்ளி இந்த அழுகி போக மாதிரி இருக்கும்ல, நியரெல்லாம் அழுகக்கூடிய பழங்கள் எல்லாம் வச்சுட்டு, இது வியாபார யுக்தின்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்மளாக கிடச்சோம். இருந்தாலும் ரொம்ப சங்கடமாகி போச்சு. இதில் ஹைலைட் என்னென்னா, நான் டெய்லி வாங்குகிற பழம் பழக்கடை அதுதான். நான் நல்லா பேசுவேன், அவரும் நல்லா பேசுவார் அப்படின்னு இருந்தும் ஏன் அந்த மாதிரி பண்ணுவாருன்னு தெரில. அதுக்கப்புறமா நான் ஏதாவது பழக்கடைக்கு போய் ஏதாவது பழம் வாங்குறேன்னா, நான் பார்க்குற காய் நல்லதோ கெட்டதோ எனக்கு அதுதான் வேணும், நீங்கள் வைங்க. ஏன்னா நம்ம சூஸ் பண்ண முடிவு வந்துட்டு நல்லதோ கெட்டதோ நம்ம சூஸ் பண்ணதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன கருத்து. ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி ஏமாந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போது மூன்றாவது நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சென்னையில் தேனியிலிருந்து சென்னைக்கு, இது கண்டிப்பாக எல்லோரும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. தேனி டு சென்னைக்கு வந்துட்டு நான் ட்ராவல் பண்ணி வர்றப்போ நைட் டயத்தில் ட்ராவல் பண்ணி வரோம். ஒரு 7 or 8 o'clock வந்துட்டு பஸ் ஏறுறேன். அப்போ வந்துட்டு இடையில நிப்பாட்டுவாங்க பார்த்தீங்களா, ஒரு ஹோட்டலில் நின்று சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி ஹோட்டலில் நிற்கும்போது அந்த டிரைவர்ஸுக்கு வந்துட்டு ஃபுட்டு ஃப்ரீ. ஏன்னா நிறையா பேர் இறங்கி அவங்க மூலமாக சாப்பிடுவாங்கல்ல. ஸோ அப்படி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கான்ட்ராக்ட் பேஸாக அப்படி நடக்கும்னு நினைக்கிறேன். பட் நான் போன கடையில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பக்கத்துலேயே இருக்குது, தேனி பக்கத்தில். நேம் வந்துட்டு மறந்துடுச்சு, கொஞ்ச நாள் முன்னாடி நடந்தது. ஒரு புரோட்டா, 2 புரோட்டா ஆர்டர் பண்ணி வாங்கினேன். பொதுவாக நான் அந்த மாதிரி இடத்துல சாப்பிட மாட்டேன். பட் இருந்தாலும் அன்றைக்கி சரியான பசி, அதுக்கு முன்னாடி சாப்பிட்டதில்லை. ஸோ சாப்பிடுவோம் சொல்லினதுக்கப்புறம் 2 புரோட்டா வாங்கினேன். 2 புரோட்டா வாங்கினப்போ அந்த பார்த்தோன்னே தெள்ள தெளிவாக அப்படியே தெரிஞ்சுது, இது ரொம்ப பழைய புரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஈவினிங் 8 மணிக்கு போட்டிருக்கான் அந்த மாதிரி கடையில். இது பேசாமல் ரோட்டு கடையில் ஏதாவது நிப்பாட்டி வாங்கி சாப்பிட்டு போயிருக்கலாம் போல். புரோட்டா போட்டிருக்கான், ரொம்ப பழைய புரோட்டா. கண்டிப்பாக பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு, ஓகேடா ஏமாந்துட்டோம் போல் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஹைலைட் என்னென்னா, அந்த சாம்பாருக்குள்ளே சொல்லும்போது ஒரு மாதிரி இருக்குது, புழு வந்துட்டு நீந்திக்கிட்டு இருக்கு. நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும், இவ்வளோ பெரிய ஒரு இன்ச்சு அளவுக்கு ஒரு புழு வந்து நீந்திட்டு இருக்கு. அன்றைக்கே இவ்வளோ அறிவு இருந்துச்சுன்னா வீடியோ எடுத்து போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி மன கஷ்டமாகி போச்சு, என்னடா இது புரோட்டாக்கு வந்துட்டு 25 ரூபாங்கிறானுங்க, புரோட்டா 50 ரூபா கொடுத்து வாங்குகிறோம், அதில் இப்படி புழு வந்து நீந்திக்கிட்டு இருக்கே, என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தோன்னே ஒரு மாதிரி எனக்கு வேறு லைட்டாக அப்பப்போ ஓசிடி ப்ராப்ளம் வந்து எட்டி பார்த்துட்டு போகுமா. அதனால் ரைட்டு வேணாண்டா சாமி புரோட்டாவே அப்படின்னு சொல்லிட்டு கையை கழுவிட்டு அங்கே இருக்கிற கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு, ப்ரோ இங்கே பாருங்க ப்ரோ புழு மாதிரி இருக்குது பார்த்துக்குங்க என்னென்னு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ப்ரோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த இடத்துல கோவப்பட்டு ஒரு சில வார்த்தைகள் விட்டுட்டு போய் கையை கழுவிட்டு வந்துட்டு, என்னடா பண்ணுறது தண்ணியை வேற குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து பார்த்தா அதுக்குள்ளே இந்த கொசு வந்துட்டு முன்னாடி இருக்கும்போது ஒன்று நீந்தும் பார்த்தீங்களா, குட்டியுண்டா ஒரு புழு வடிவத்தில், அது வந்துட்டு ஒரு 2-3 அங்கிட்டு நீந்திக்கிட்டு இருக்கு. என்னடா நடக்குது இங்கே, எனக்கு ஒன்றும் புரியல. உள்ளே உட்காந்தா டிரைவரு கண்டக்டர்லாம் தாராளமாக சாப்பிட்டுன்னு இருக்காங்களே, இதை நம்ம கத்தலாமா, கத்தி சொல்லாமா அந்த இடத்துல? இல்லை ஓகே, இது மாதிரி ஃபுட்டில் யார் யாரெல்லாம் இப்படி பண்ணுறாங்களோ சத்தியமாக நீங்களாம் உருப்பட மாட்டேங்கிறா. அந்த இடத்துல வந்துட்டு நான் அவர்கிட்ட சொல்லிவிட்டு, ப்ரோ இதெல்லாம் வேணாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அந்த இடத்துல நான் காசு கொடுக்காம இருந்திருக்கணும், அதை தப்பு பண்ணிட்டேன். அதை நினச்சி இன்னும் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். டக்குன்னு போயிட்டு 50 ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க 2 புரோட்டாக்கான காசு. உள்ளே புழு இருக்குது, தண்ணி குடிக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே இருந்து கொசு புழு மாதிரி உள்ளே கிடக்கு, இதெல்லாம் ஹோட்டலே இல்லைடா சாவடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். ஜூஸ் எதாவது வாங்கலாம் அப்படின்னு போனாலும் அந்த இடத்துல வந்துட்டு ஜூஸ் இங்கே 10 ரூபா, அதாவது ஒரு அமௌண்ட்டு 10 ரூபான்னா அந்த மாதிரி இடங்கள்ல என்ன பண்ணுவானுங்கன்னா ஒரு 20 ரூபா சேர்த்து விற்பானுங்க. அது கேட்குறதுக்கு ஆள் இல்லை. ஸோ இந்த மாதிரி யார் யாரெல்லாம் ஏமாந்துருக்கீங்க அந்த இடத்துல வெளியே ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த கடையை நார் அடிச்சிடலான்னு பார்த்தேன். பட்டு தப்பிச்சா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் வந்து ஏறி உட்காந்து அன்றைக்கி ஃபுல்லாக மைண்ட் ஃபக் ஆயிடுச்சு. 2 புரோட்டா 50 ரூபா வேஸ்ட் ஆயிடுச்சு, பாதி புரோட்டா கூட சாப்பிடல. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் ஃபுட்டு மூலமாக ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்துனாங்க அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நான் ஃபீல் பண்ணேன். ஸோ இது மாதிரிலாம் யார் யார் ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் யாருக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரிலாம் நடக்கும், அந்த மாதிரி இடத்துலலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் அட்வைஸ் பண்ணலாம். ஓகே, அடுத்ததாக ஒரு சம்பவம் என்னென்னா, இது ரொம்ப சின்ன சின்ன சம்பவம். இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் மோஸ்ட்லி ஒரு சிலர் சொல்லி நான் கேட்டிருக்கேன், எனக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பஸ் ஸ்டாண்டில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். இது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவசர அவசரமாக பஸ்ஸு எடப்பட்ட, இப்போ நான் தேனியிலேருந்து நாமக்கல் வரைக்கும் போகிறோன்னா இடையில திண்டுக்கல்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு, பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இப்போது திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு நான் ஏதாவது பொருள் வாங்கணும், இமீடியட்டாக ஏதாவது சாப்பிட்றதுக்கு தேவையான பொருள் வாங்கணும் அப்படின்னா பஸ்ஸு அந்த இடத்துல கொஞ்சம் கம்மியான டைம் தான் இருக்கும். பஸ்ஸு டக்குன்னு கிளம்புற மாதிரி இருக்கும், நம்ம அவசரப்பட்டு போய் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போயிட்டு அவசர அவசரமாக ஒரு சாக்லேட் கேட்குறோம், ஆனால் டக்குன்னு கொடுங்க பஸ்ஸு லேட்டாகுது அப்படின்னா அந்த இடத்துல அவன் சாக்லேட்டு கொடுப்பான். அந்த இடத்துல சாக்லேட்டு கொடுத்த உடனே நம்ம செக் பண்ண வேண்டியது manufacturing date, sorry expiry date. அதை கண்டிப்பாக பார்க்கணும். நான் 2-3 இடத்துல அப்படி ஏமாந்துட்டு ஒரு அவசரத்தில் பொருளை வாங்கிட்டு இந்த மாதிரி அதாவது எக்ஸ்பைரி ஆன பொருள்லாம் சாப்பிட்டா நிறையா கெடுதல் வரும் அப்படின்னு நமக்கு தெரியும், அவ கடைக்கார அவங்களுக்கும் தெரியும். ஆனால் எதுக்கு அந்த மாதிரி நம்ம அவசரத்தை யூஸ் பண்ணி அப்படி எக்ஸ்பைரி ஆன பொருளை தராங்க அப்படிங்கிறதா தெரியல. இது எக்ஸ்பைரி டேட் பார்க்காம வாங்கினது நம்ம தப்பா, இல்லை பஸ்ஸை அவன் டயத்துக்கு எடுக்கிறானே அது அவன் தப்பா? ஸோ இந்த மாதிரி இடத்துல அதாவது பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு நீங்கள் பொருளை வாங்குறதை தவிர்க்கலாம். இப்போ நான் சொன்ன நிகழ்வுகள்லாம் யார் யார் லைஃப்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஒருவேளை நீங்கள் வேறு மாதிரி ஏமாந்துருந்தீங்க அப்படின்னாலே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்து மற்றவங்க ஏமாறாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கும். ஸோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். This is Krish thoughts Tamil channel. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.